வேண்டுகோள், எல்லாரும் ஒரு இருபது நிமிஷம் மட்டும் உங்களோட செல்போனை நிசப்த நிலையில் சைலண்ட் மோட்ல போட்டுக்கோங்க. ரெக்கார்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கோங்க.
ஆ ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா.
தமிழ் கூறும் நல் உலகிற்கும் நவகிரகங்களில் ராகுவின் அம்சமாக பேராற்றலின் உறைவிடமாக விளங்கக்கூடிய தொட்டியம் மதுரகாளியம்மன் அருளுக்கு ஆட்பட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் விழா குழுவினருக்கும் உங்கள் அன்புக்குரிய எழுத்தாளர் ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனத்தை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்குகிறேன். அடியேன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காஞ்சி மகான். காஞ்சி என்பதற்கு மிகப்பெரிய பாரம்பரியமான ஒரு வரலாறு உண்டு. ஒரு வரலாறு அல்ல, எண்ணற்ற வரலாறு உண்டு. இந்தியாவில், வட இந்தியாவில் நாலந்தா பல்கலைக்கழகம் உலக பிரசித்தி பெற்றது. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் கல்வி பயில வேண்டும், வித்தை பயில வேண்டும் என்றால் காஞ்சி மாநகருக்குத்தான் செல்வார்கள். காஞ்சி என்பது வித்தைக்கு மட்டும் தலைநகர் அல்ல, வித்தகத்திற்கும் தலைநகரமாக கோலோச்சியது. அத்தகைய பெருமை வாய்ந்த காஞ்சி மாநகரில் காஞ்சி காமகோடி பீடம் என்று அழைக்கப்படக்கூடிய காஞ்சி சங்கர மடம் என்பது தொன்மை வாய்ந்தது, பெருமை வாய்ந்தது, நாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது. அந்த காஞ்சி மடத்தை நிறுவியவர் ஆதி சங்கராச்சாரியார். இந்திய நாட்டில் கோவில்களின் சொர்க்கபுரியாக, ஆன்மீக சொர்க்கபுரியாக விளங்குவது, இயற்கை அன்னையின் வரப்பிரசாதமாக விளங்குவது கேரள மாநிலம். அதில் காலடி என்ற ஊரில் இறை தொண்டர்கள் சிவகுரு ஆரியாம்பாள் தம்பதியருக்கு ஞானம் நிறைந்த செல்வனாக கிபி எழுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாதம் பஞ்சமி திதி திருவாதிரை நட்சத்திர நாளில் அவதரித்தவர். அதுவும் சிவனின் அம்சத்தில் சிவனுக்கு உரிய நட்சத்திரத்தில் திருவாதிரையிலேயே பிறந்திருப்பது மிகப்பெரிய விசேஷம். தாய்மொழியாகிய மலையாளத்தை மூன்று வயதிலும், சமஸ்கிருதத்தை தனது தந்தை மூலமாக ஐந்து வயதிலும் கசடர கற்றவர் சங்கராச்சாரியார்.
எட்டு வயதில் சமஸ்கிருதத்தில் புலமை மிகுந்து காணப்பட்டார். எட்டு வயதிலேயே அவர் துறவரம் பூண்டார். ஒரே மகன், தந்தையை இழந்த மகன், தாயை விட்டுவிட்டு துறவரம் செல்வதா என்று பரிதவிக்கும் சூழலில் முதலை இவருடைய காலை கவ்வி பிடித்து அந்த தருணத்தில் தாயாரிடம், துறவரம் பூண்டால் எனக்கு அது மறுஜென்மம், எனவே நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் நான் துறவரம் செல்வதற்கு என்று விண்ணப்பித்ததன் பொருட்டு தாயார் சம்மதித்தார். அதன் பிறகு இவர் குருவை தேடி சென்றார். இறைவனே மனிதனாக பிறந்தாலும் கூட மனித நியதிக்கு உட்பட்டு ஆன்மீக வாழ்க்கையில் தானும் தன்னுடைய சமுதாயமும் தலைதோங்க வேண்டும் என்றால் குரு உபதேசம் பெற வேண்டியது நியதி. சிலருக்கு தானாக வாய்க்கப்பெறும், சிலர் தேடி செல்ல வேண்டும். இவர் தேடி சென்றார். இதே நேரத்தில் வட இந்தியாவில் இறையம்சம் பொருந்திய சங்கரர் அவர்கள் குருவை தேடி வருகிறார். எனவே நீங்கள் தயாராக இருங்கள் என்று கோவிந்த பாகவதரிடம் அவருடைய குருநாதர் வியாசர் மூலமாக கூறினார். நர்மதை நதிக்கரை ஓரத்தில் இவர் தன்னுடைய குருநாதரை சரணடைந்து வேதங்கள் வேதாந்தங்களை பயின்றார். திக்விஜயம் என்பது அரசர்களுக்கு மட்டும் சொல்லக்கூடியது. ஆனாலும் ஆன்மீக பெரியவர்களும் திக்விஜயம் செய்வார்கள். திக் என்றால் திசைகளை குறிக்கக்கூடியது. எட்டு திக்குன்னு சொல்லுவாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு என்று எட்டு திக்கு உண்டு. இந்த மாதிரி எல்லா பிரதேசத்திற்கும் இவர் ஆன்மீக திருத்தல யாத்திரை சென்று அத்வைத சித்தாந்தம், இதை ஒரு திரைப்பட பாடல் மூலமாக இரண்டு வரிகளில் உங்களுக்கு எளிமையாக புரியும் விதத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. திருவருட்செல்வர் என்ற திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த துணி துவைக்கிற தொழிலாளி கதாபாத்திரம் வந்து ஜெமினி கணேசன் சிவன் மாறு உருவத்தில் வந்து அந்த கந்தை ஆடையை கொடுத்து துவைக்க வரும்போது இந்த பாடலை பாடி வருவார்கள். அந்த பாடலுக்கும் இப்ப நம்ம பேசுறதுக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கு.
ஆன்மீக தத்துவங்கள் மூன்று: துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். துவைதம் அப்படின்னா மாறுபாடான இரட்டை நிலை, இங்க ஒண்ணு இருக்கு அங்க ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது. அத்வைதம் அப்படின்னா மாறுபாடற்ற இரட்டைத்தன்மை இல்லாத ஏக நிலை. அப்போ இதற்கு ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள் எங்கேயோ இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு எங்கெங்கேயோ நீ தேடி அலையிறத விட உன்னுள் உறைந்திருக்கிறார், நீ கடந்து உள்ளே சென்றால் கடவுளை காணலாம், உனக்குள் கடந்து நீ உள்ளே செல்ல வேண்டும், நாம் அனைவரும் பிரம்மத்தின் ஓர் அங்கமாகவே இருக்கிறோம் என்பதுதான் அத்வைத சித்தாந்தத்தின் கோட்பாடு. இதெல்லாம் ஒரு அவருடைய ஆதிசங்கரர் பொன்மொழியில மிகச்சிறப்பா எடுத்து சொல்லுவார். தத்வமசின்னு சொல்லுவாரு, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்றது, பிரம்மம் எனது அகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது. அப்ப தன்னை உணர்ந்தவன் ஞானி, அதில் மேம்பட்டவர் இறைவனாகவே பரிபூர்ணத்துவம் அடைய முடியும் என்பதை வலியுறுத்தி தான் அத்வைத சித்தாந்தத்தை இந்த உலகத்திற்கு எடுத்து கூறி மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக ஆதிசங்கரர் சிவனே அவர் அம்சமாக ஆதிசங்கரர் அவதரித்தார் என்று கூறுவார்கள். இவர் வந்து நான்கு பீடம் அமைக்கிறார். வட இந்தியாவில் பத்ரிநாத்தில் ஜோஷி மட் அப்படிங்கிற இடத்துலையும், மேற்கே குஜராத்தில் துவாரக மட் அப்படிங்கிற இடத்துலையும், கிழக்கே கோதாவரியிலையும், தெற்கே சிருங்கேரியிலையும் அமைக்கிறார். அஞ்சாவது இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இவரே பீடாதிபதியா இருந்து காஞ்சி சங்கர மடத்தை ஸ்தாபிக்கிறார். பொதுவாக இந்து மதத்துல பாத்தீங்கன்னா ஆறு சமய நெறிகள் உண்டு. சிவனை வணங்கக்கூடிய சைவம், பெருமாளை வணங்கக்கூடிய வைணவம், முருகனை வணங்கக்கூடிய கௌமாரம், கணபதி விநாயகரை வணங்கக்கூடிய காணபத்தியம், அம்பாள் பெண் தெய்வத்தை வணங்கக்கூடிய சாக்தம், சூரியனை வணங்கக்கூடிய சௌரம். இந்த ஆறு சமய நெறிகளை முறையாக பகுத்து வகுத்து கொடுத்தது ஆதிசங்கரர். அது வரைக்கும் ஒவ்வொருத்தரும் இது பெருசு அது பெருசு அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த போட்டி இல்லாமல் அனைவரும் சமம், நம் அனைவருக்குள்ளும் இறைவன் உறைந்து கொண்டிருக்கிறார், இறைவன் வேறல்ல நாம் வேறல்ல என்பதை உணர்த்துவதற்காக இந்த அத்வைத சித்தாந்தத்தை ஏற்படுத்தியவர் ஆதிசங்கரர். இந்த ஆறு சமய நெறிகளையும் பின்பற்றக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னா ஸ்மார்த்த நெறியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சைவ நெறி மரபுல வந்தாலும் கூட வைணவ கோவில்களுக்கும் சென்று அங்கே சில ஆன்மீக மறுமலர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறார். இப்ப நம்ம திருச்சி மாவட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஸ்ரீரங்கம், அங்க ஜன ஆகர்ஷண எந்திரத்தை ஸ்தாபித்தார். அதனாலதான் என்றும் குறையாத கூட்டம் நிரம்பி வழிகிறது திருச்சி ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம் என்ற திருத்தலத்துல. அடுத்தது திருவானைக்காவல், அங்க அகிலாண்டேஸ்வரி அம்மாவுக்கு ஸ்ரீ சக்கரத்தையும் சிவ சக்கரத்தையும் பிரதிஷ்டை செஞ்சார். அடுத்து செல்வம் கொழிக்கும் கடவுள் அப்படின்னா நம்ம யாரை சொல்லுவோம்? திருப்பதி வெங்கடாஜலபதி சொல்லுவோம். ஏன் கோடீஸ்வரங்களாம் அங்க போய் கோடி கோடியா கொட்டுறாங்க? எல்லாரும் சொல்லுவாங்க கொங்கண சித்தர் சமாதி இருக்குன்னு. அதையும் தாண்டி நுட்பமான விஷயம், நம்ம ஆதிசங்கரர் வந்து தன ஆகர்ஷண எந்திரத்தை அங்க ஸ்தாபிச்சிருக்காரு. அதுதான் தனம்ங்கிறது பணம், பொருளாதாரம். அதனாலதான் அங்க பணப்புழக்கம் அதிகமா இருக்கு. பணம் வேண்டும், அதாவது பணம் கிடைச்சதுக்காக அங்க ஒரு நேர்த்திக்கடனுக்காக உண்டியல்ல எப்பவுமே கொட்டிக்கிட்டே இருக்கிறது காரணம் ஆதிசங்கரர் அவர்கள் வந்து அங்க தன ஆகர்ஷண எந்திரத்தை ஸ்தாபிதம் பண்ணினதுதான். ஆதிசங்கரர் சிவன்கிட்ட கைலாயத்துல அஞ்சு ஸ்படிகலிங்கம் வாங்கிட்டு வர்றாரு. அதை வட இந்தியாவில் ஒவ்வொரு இடத்துலயா ஸ்தாபிதம் பண்ணிட்டு வர்றாரு. அதுல யோகலிங்கம்னு ஒண்ணு இருக்கு. அந்த யோகலிங்கத்தை தான் இந்த காஞ்சி சங்கர மடத்துல ஒரு ஸ்தாபிதம் பண்றாரு. அதனாலதான் அது ஒரு அருள்பாலிக்கக்கூடிய ஞான மடமா இருக்கு. நம்ம கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, அட மடப்பயலே அப்படிம்பாங்க. ஆனா தவறான ஒரு வார்த்தை. மடையன் என்பது வேறு, மடப்பயலே அப்படிங்கிறது வேறு. மடப்பயலே அப்படின்னா ஒரு கோவில் ஆன்மீக தலத்துல வந்து சமையல் கூடம்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு பேர் மடப்பள்ளின்னு பேரு. அதுல வேலை செய்யறவங்களுக்கு பேரு தான் மடப்பயல். மடையன் அப்படின்னா அறிவில்லாதவன். ஆனா நம்ம பொதுவா தவறான கருத்தை உள்வாங்கி தவறான கருத்தை வெளிப்படுத்துறோம். மடப்பயலே அப்படின்ட்டு மடையனுக்கு சொல்ற வார்த்தையா மடப்பயலேன்னு சொல்றோம். இனிமேல் யாராவது மடப்பயலேன்னு சொன்னா நான் சமையல்காரனும் அல்ல மடையனும் அல்லன்னு நீங்க தாராளமா சொல்லலாம். அப்போ இந்த யோகலிங்கத்தை ஸ்தாபித்து எல்லோருக்கும் யோகம் கிடைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கில் காஞ்சி சங்கர மடத்தை நிறுவி மக்களுக்கு அறியாமையை நீக்கி, குறிப்பா நீ பெரியவன் நான் பெரியவன், ஜாதியில உயர்ந்தவன் ஜாதியில தாழ்ந்தவன், பொருளாதாரத்துல உயர்ந்தவன் பொருளாதாரத்துல தாழ்ந்தவன்கிற பாகுபாடு இல்லாத சமத்துவ கோட்பாட்டை ஆன்மீகம் தான் வலியுறுத்தியது. நான் ஈரோடுல இருந்து வர்றேன். அங்க பகுத்தறிவுங்கிற பேர்ல நாத்திகம் பேசுறவங்க இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அங்க பக்தி தான் அதிகமா இருக்கு. ஆனா இந்த காஞ்சி சங்கர மடம் ஊர்ல பிறந்ததுனாலே என்னமோ அண்ணாதுரை கூட வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான் சொன்னாரு, இறை மறுப்பு கொள்கைன்னு சொல்லல. அப்ப அதுதான் அந்த காஞ்சி மண்ணுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், புண்ணியம், பெயர், புகழ் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ சமத்துவத்தோடு நாம் ஆன்மீகத்தை அணுகி வாழ்க்கையில் நலமும் வளமும் பெற வேண்டியது என்பதுதான் காஞ்சி சங்கர மடத்தின் உன்னத நோக்கம். அது அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியா பெரியவர் பரமாச்சாரியார் இருந்தார். அதற்கடுத்து அறுபத்தி ஒன்பதாவது பீடாதிபதியா ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்தாங்க. எழுபதாவது பீடாதிபதியா இப்ப விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்தாங்க. இந்த மும்மூர்த்திகளுக்கும் ஜெயந்தி விழா எடுத்து வேதத்தின் கண்களாக திகழ்வது ஜோதிடம். ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு எந்த ஒரு சமய சடங்கையும் முறையாக பின்பற்ற முடியாது. இப்ப சிவன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா சிவனுக்கு உண்டானது திருவாதிரை நட்சத்திரம், பெருமாளுக்கு உண்டானது திருவோண நட்சத்திரம், முருகனுக்கு உண்டானது விசாக நட்சத்திரம் சொல்றோம். எல்லா ஆன்மீக நிகழ்வுக்கும் அடிப்படை வேதத்தின் கண்களாக இருப்பது ஜோதிடம். இப்ப கொஞ்சம் முன்னாடி ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு காளி அம்சம் இருக்கு அப்படின்னாலே இப்ப மதுரை காளினால ராகுவின் அம்சம் தான் காளி தேவி, செவ்வாயின் அம்சம் முருகன், இந்த மாதிரி நிறைய எடுக்கலாம். புதனின் அம்சம் பெருமாள், சூரியனின் அம்சம் சிவன், சந்திரனின் அம்சம் சக்தி தேவி பார்வதி அம்பாள். அந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் நாம் சிறப்பாக வாழ்வதற்காக, வேறுபாடற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்காக இந்த அத்வைத சித்தாந்தத்தை காஞ்சி சங்கரமடம் வாயிலாக நமக்கு எண்ணற்ற சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர் நிகழ்வாக இங்கே இந்த கண் சிகிச்சை முகாமை மிக சிறப்பாக அன்பர் தண்டபாணி ஐயா அவர்களும் அவருடைய சகாக்களும் நிர்வாக குழுவினரும் மிக சிறப்பாக செய்து வருவது போற்றத்தக்கது. அதுவும் மிக பிரம்மாண்டமான விஸ்வரூபமான ஒரு வெற்றி. பதினோராயிரம் அன்பர்கள் இதில் சிகிச்சை பெற்று பலனடைந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய சாதனை என்றே சொல்லலாம். இதற்கு மிகப்பெரிய கரவொலி செலுத்தி அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்கிறேன். கரவொலி பத்துல இன்னும் அதிகமா. அடியேனுக்கு இந்த வாய்ப்பை நல்கிய விழா குழுவினருக்கும், குறிப்பாக இந்த தொட்டியத்தில் நான் சிறுவயதில் கல்வி பயிலும் போது முன்மாதிரி தலைவராக விளங்கிய காந்தி பித்தன் ஐயா அவர்களுடைய புதல்வரும் எனது பள்ளி சக தோழருமாகிய தண்டபாணி ஐயா அவர்களுக்கும் ஏனைய அன்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.